திருவிழா. மணிமேகலை கோயிலின் தீர்த்தக்கேணி அருகே செய்வதறியாது அழுது கொண்டு நின்றிருந்தாள். பக்தர்களின் நெரிசலில் அவள் அழுது கொண்டிருப்பதை யாரும் கவனிக்கவில்லை. தீர்த்தக்கேணியில் முருகன் தீர்த்தமாடிக் கொண்டிருக்க, பக்தர்களும் பக்தி பரவசத்துடன் தீர்த்தமாடிக் கொண்டிருந்ததனால் அருகில் நின்றவர்கள் கூட அவளை கவனிக்கவில்லை. நல்லூர் கந்தசுவாமி கோவில் இலங்கையில் மிகவும் புகழ்பெற்ற இந்து ஆலயங்களுள் முக்கியமானதாகும். இது இலங்கையின் வடபகுதியில் உள்ள யாழ்ப்பாண குடா நாட்டில் யாழ்ப்பாண நகரிலிருந்து சுமார் 2 மைல் தொலைவில் உள்ள நல்லூர் எனும் இடத்தில் அமைந்துள்ளது. ஆடி அமாவாசையின் 6ஆம் நாள் கொடியேற்ற திருவிழாவுடன் வருடாந்த மகோத்சவம் ஆரம்பமாகும். ஆவணி அமாவாசையை தீர்த்தமாக கொண்டு 25 நாட்களுக்கு மகோத்சவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். மகோத்சவ காலங்களில் மெய்யடியார்கள் காவடியாட்டம், காவடி எடுத்தல், தூக்கு காவடி எடுத்தல், தீச்சட்டி எடுத்தல், அங்கப்பிரதட்சணம் செய்தல், அடியளித்தல் போன்ற நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவர். நல்லூர் கந்தனை வழிபட்டு வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் இலங்கையின் எந்த பாகத்திலோ அல்லது உலகத்தின் எந்த பாகத்திலோ இருந்தாலும் வருடாந்த மகோத்சவத்திற்கு விடுமுறை பெற்று வந்து விடுவார்கள். அதனால் நல்லூரை அண்டிய பிரதேசங்களில் கடலலை போல் மக்கள் வெள்ளம் அந்த காலப்பகுதிகளில் திரண்டிருப்பர். நல்லூர் கந்தனுடைய திருவிழா என்றால் இலட்சோப லட்சம் மக்கள் ஒன்று கூடி நிற்கின்ற இடமாகும். ஆனால் கொரோனா சூழ்நிலையால் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவுக்கு நல்லூரானை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் தொடர்பில் இறுக்கமான சுகாதார கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் பேணப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே பக்தர்கள் இந்த சூழ்நிலையை அனுசரித்து செயற்பட வேண்டிய கடப்பாட்டுக்குள் காணப்பட்டனர். தொற்று நோய் கட்டுப்பாட்டு விதிமுறைகளை மீறி பக்தர்கள் ஆலய சூழலில் கூடும் சந்தர்ப்பத்தில் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட வாய்ப்பும் காணப்பட்டது. இதனால் COVID-19 சுகாதார வழிகாட்டல்களை மீறி சமூக இடைவெளியை பொருட்படுத்தாமல் செயற்படும் பக்தர்களுக்கு எதிராக தனிமைப்படுத்தல் நோய் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டிய துரதிருஷ்ட நிலை ஏற்பட வாய்ப்பும் இருந்தது. இதன் காரணமாக நல்லூர் பெருந்திருவிழா நடவடிக்கைகளை சுகாதார வழிமுறைகளுடன் மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையிலான பக்தர்களுடன் முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருந்தது. இம்முறை நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுதல், பிரதிட்டை மற்றும் ஏனைய நடவடிக்கைகளும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் காவடி மற்றும் வியாபார நடவடிக்கைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நடவடிக்கை காரணமாக பக்தர்களின் வருகை கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் குறைவாக இருப்பினும் கோயிலை சூழ பக்தர் வெள்ளம் காணப்படத்தான் செய்தது. நல்லூரை அண்டிய பிரதேசத்தில் வசித்து வரும் மணிமேகலை அவளுக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நல்லூர் கந்தனின் மகோத்சவத்திற்கு தினமும் வந்து தரிசிப்பதை தவற விடுவதில்லை.
இம்முறை கொரோனா கட்டுப்பாடுகள் இருப்பினும் மகோற்சவ தரிசனத்தை தவறவிட விரும்பாதவள் எல்லா நாட்களும் விரதம் இருந்து கோயிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பெற்று வந்தாள். இன்று தீர்த்த திருவிழாவில் தீர்த்தமாடி விரதத்தை பூர்த்தி செய்ய தனியாகவே கோயிலுக்கு வந்திருந்தாள். நன்கு திட்டமிடப்பட்டு படிக்கட்டுகளுடன் மண்டபங்களும் கொண்டதாய் அமைக்கப்பட்டிருந்த ஆலயத்தின் தெற்கு புறத்தில் உள்ள தீர்த்தக்கேணியில் முருகப்பெருமான் தீர்த்தமாடியதைத் தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் மீது தீர்த்த நீர் பாய்ச்சப்பட்டது. இதனை சாதகமாக பயன்படுத்தி மணிமேகலையின் கழுத்தில் இருந்த சங்கிலி அறுக்கப்பட்டதை உணர்ந்தவள் சன நெரிசலில் எதுவும் செய்ய முடியாமல் அழுது கொண்டிருந்தாள். தீர்த்தமாடிய பின் அவளை அவதானித்த சிலர் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள காவல்துறையில் முறையிடுமாறு ஆலோசனை வழங்கியதைத் தொடர்ந்து அவள் அங்கு வந்து சேர்ந்தாள். அவளது சங்கிலி பற்றிய அடையாளங்கள் யாவும் பதிவு செய்யப்பட்டு காவல்துறையினரால் அவளது முறைப்பாடு எடுக்கப்பட்டு அவள் அதில் கையொப்பமிட்டு முடித்த போது, இதுவா உங்களோட சங்கிலி என காவல்துறை அதிகாரி காட்டிய போது அவள் கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை. அறுந்த நிலையில் இருந்தது அவளது சங்கிலியே தான். உற்சவ காலங்களில் கோவில்களில் திருடுவதற்காகவே வந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலய தீர்த்த உற்சவத்தில் அவளது சங்கிலியை அறுத்து கொண்டு தப்பிச் செல்ல முயற்சித்த கணவனும் மனைவியும் குழந்தையுடன் பாதுகாப்பு கடமையில் இருந்த காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அங்குள்ள அறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். கோயிலுக்கு தோய்த்துலர்ந்த ஆடைகளை அணிந்து இறை சிந்தனையுடன் செல்வது போதுமானது. மகோற்சவ காலங்களில் பெறுமதியான ஆபரணங்களை அணிந்து செல்வதை தவிர்ப்பது சிறந்தது ஆகும்.